இப்படி பிச்சை எடுத்து இதுல வர பணத்தை மேல் அம்மனுக்கு காணிக்கையா செலுத்தினா மறுபடியும் பாக்கியம் கிடைக்கும் பெரியவங்க சொன்னாங்க ஏதோ உங்களால முடிஞ்ச காணிக்கை கொடுங்க காணிக்கதான ஏதோ காணிக்க இருபது முப்பது நாற்பது ரூபா பெரிய கொடுக்கணும்னு தான் ஆசை என்கிட்ட இருக்கிறது நாற்பது ரூபா அது மொத்தத்தையும் அம்மனு காணிக்கையா போட்டுடுறேன் ரொம்ப சந்தோஷங்க அம்மன் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டேன் வரீங்க ஓம் சக்தி ஓம் சக்தி

இந்த நேரம் பாத்தியாட்ட ஒரு பைசா கூட இல்லையே எப்படி வைத்தியரை கூப்பிடுறது என்னைக்கு இருந்துச்சு இன்னைக்கு வரத்துக்கு இந்த ஊருக்குள்ள போய் யாரையாவது பார்த்து அஞ்சோ பத்தா கடன் வாங்கிட்டு வாயா ஊர்ல அடுத்த வீட்டு சுண்ணாம்பு தர மாட்டான் நான் எவங்க அடுத்து சுண்ணாம்பு கொண்டு வர்றது வாய் நிறைய பல்லு இருக்குல்ல அத காட்டி வாங்கிட்டு வா காட்டுறேன் பல்ல ரங்க ரங்க என் குழந்தை தேல் கொட்டிடுச்சுப்பா ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போ பணம் இல்ல ஒரு அஞ்சோ அஞ்சு பத்தம் கொடுப்பா அடாடா என்கிட்ட இருந்ததே ஒரு தான் அதையே இப்பத்தான் அம்மன் உண்டி இல்ல காணிக்கையா போட்டேன் மாடசாமி இப்ப என்ன பண்றது உனக்கு உதவறதுக்கு என்கிட்ட வேற பணம் இல்லையே உன் நிலைமை இப்படி ஆகணும் என்ன விஷயம் ஒண்ணு இல்லம்மா பாவம் இவன் குழந்தைய தேல் கூட்டிடுச்சான் ரொம்ப ஆபத்தான நிலைமை அத ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு போக பணம் இல்ல ரொம்ப பரிதாபமா இருக்குமா பாவுமே அம்மனுக்கு காணிக்கேன்னு சொன்னதும் இருந்த நாற்பது ரூபாயே எடுத்து கொடுத்தேன் உங்களுக்கு இந்த நிலைமை இது பாருங்க ஆபத்துக்கு தோஷம் நீங்க காணிக்கையா செலுத்துற நாற்பது ரூபாய் உங்களுக்கே திருப்பி மருவத்தூர் கோயில்ல காணிக்கையா செலுத்தப்படுற ஏழைகளோட சாப்பாட்டுக்கும் மருத்துவ செலவுக்கும் தான் பயன்படுது நீயும் மருத்துவத்துக்கு தானே கேக்குற வாங்கிக்கலாம் என்ன மன்னிச்சுடுமா நான் அந்த உண்டியல்ல போட்டது பணம் இல்லமா அத்தனை வெறும் காகிதம் காகிதமா

பரவாயில்ல நீங்க முதல்ல குழந்தை குட்டிக்கிட்டு நான் தரல அந்த தாய் தர வச்சுக்கங்க பரவாயில்லையா வாங்கிட்டு போ அம்மா ரொம்ப உன் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராது நீ கூடிய சீக்கிரம் உன் புருஷனோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு மனசார வாழ்த்துறமா ரொம்ப நன்றி தெரியல பாத்து வந்து கூடாதா இல்ல வண்டியில் அடிபட்டு கண்ணு அம்மா எங்கயோ கேட்ட குரலா இருக்கு உங்க பேர் என்ன நான் பாப்பா டிரைவர் சுந்தரம் டிரைவர் சுந்தரமா மன்னிப்பு நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பிராய்சித்தனா தேடணும்னு இந்த தாயோட சன்னிதானத்துல காத்து கிடந்த அனுப்பி வச்சிட்ட உன் ஆயத்திறந்து ஒரு தடவை என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லுப்பா உன் காலை புடிச்சு கேட்டு கேக்குற என்ன இதெல்லாம் என் காலை சுந்தரம் மனைவி உத்தமி ஒரு பாவம் அறியாதவ ராஜலிங்கத்தோட பேச்ச கேட்டு அவ நடத்த ஒன்னு போய் பேசி பேரையும் ஆமாப்பா தெரியாம செய்யற பாவம் எல்லாம் தண்ணீர் எழுதுற மாதிரி தெரிஞ்சு செய்யற பாவம் எல்லாம் கல்லுல செதுக்குற மாதிரி நான் செஞ்ச பாவம் எல்லாம் தெரிஞ்சு செஞ்சதப்பா அழிக்கவே முடியாது ஐயா அழிக்கவே முடியாது இறேழு லோகத்துக்கும் தலைவியாச்சே அவ சன்னிதானத்துல போய் பேசிட்டனே அத்தா சும்மா விடுவாளா ராஜலிங்கம் உன்னுடைய மனைவிய கற்பழிச்சத இந்த கண்ணால பார்த்தேன்னு போய் சத்திய வச்சனே உண்மையிலேயே அந்த ரெண்டு கண்ணி அவ பறிச்சுட்டாப்பா சுந்தரோ பறிச்சுட்டா சுந்தரோ ஐயா மறுபடியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அதுதான் எனக்கு ஆசை நேத்து நான் இது மாதிரி ஒரு பூ உனக்கு போட்டேன் பக்தியோட உனக்கு சூட்டப்படுற வேப்பமாலையும் பூமாலையும் பல பக்தர்கள் வீட்டுல வளர்ந்து இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஒரு அற்புதத்தை நடத்தி ஆமா நீங்களா வாங்க அம்மாவுக்கு போட்ட பூ வளர்ந்த போவே நினைச்சேன் ஏதோ நல்ல சகுனன் தாயே என்ன மாமா பூ வளர்ந்துச்சா ஆமா நேத்திக்கு நான் அம்மாவுக்கு போட்ட ஒரு முழ பூ எப்படி வளர்ந்துருக்கு பாத்தீங்களா வாங்க மாப்பிள்ள உட்காருங்க நீங்க வந்திருக்கிறது தெரிஞ்சா பவானி ரொம்ப சந்தோஷப்படும் பவானி எங்க மாமா வேலைக்கு போயிரு வேலைக்கா ஆமா நீங்க அதை விட்டு பிரிஞ்சு போனதுல இருந்து ஒரு மில்லல வேலை பார்க்குது நான் அதுக்கு பாதுகாப்பா இருக்கேங்கிற பேர்ல பாரமா இருந்துட்டு இருக்கேன் என்ன மன்னிச்சிருங்க மாமா நான் அவசரப்பட்டு பவானியை பிரிஞ்சு போயிட்டேன் பரவாயில்ல புருஷம் தான் ஏதோ என்ன விட்டு பிரிஞ்சு கஷ்டப்படணும்னு இருக்கு அத மாத்தான் யாரால முடியும் இருங்க நீங்க சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வர்றேன் பரவாயில்ல மாமா கோயில்ல முதலாளிமா காத்துட்டுப்பாங்க நான் அவசரமா போய் போயாகணும் பவானி வந்தா நாளைக்கு சாப்பாட்டுக்கு நான் கண்டிப்பா வந்துருவேன் சொல்லுங்க நான் வரேன் Ow, ow. மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை போடு கேட்கணும் போல இருக்க என்னன்னு தெரியலமா இத பாக்குறேன் ஆமா பெட்ரோல் வீக்காயிருக்கு பக்கத்துல பந்த கொஞ்ச அஞ்சு நிமிஷத்துல ஆயிட்டு வந்த ஏன் வந்தேன் எதுக்காக வந்தேன் கேக்குறியா உன் கதைய ஊருக்கு தெரியாம ஒரேடியா முடிக்கிறதுக்காகத்தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் கோயிலுக்கு எழுதி வைக்க நகையெல்லாம் பேங்க் லாக்கர்ல வைக்க சொன்னவரு நான் உன்னை கொலை பண்ண போறேங்கிற விஷயத்த சொல்லலையா உன் பக்கத்துல உனக்கு துணையா இருந்த டிரைவர் பயல என்ன தந்திரமா பிரிச்சு அனுச்சிட்ட பாத்தியா அதான் ராஜிலிங்க விளக்குல தானா வந்து விட்டி பூச்சி வைரத்துக்கு பேரு சாமர்த்தியம் இல்ல சாபம் என்ன அழைச்சிடுறது மூலமா நீ வாழணும்னு நினைக்கிறியே அதுக்கு பேரு புத்திசாலித்தனம் இல்ல முட்டாள் தனம் இப்படியெல்லாம் சாமர்த்தியமா பேசி எங்கிட்ட இருந்து தப்பு சொல்லலாம் பாக்குறியா நீ செத்தத்தமா சந்தோஷமா இருக்க முடியும் என் மரணம் ஒருத்தருக்கு மன நிம்மதியை கொடுப்பன்னா அந்த மரணத்தை நான் மனப்பூர்வமா வரவேற்குறேன் ஆனா நிச்சயமா என் சாவு சந்தோஷத்தை கொடுக்காது சாபமா கொடுக்குற